அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலை பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். நாங்கள் ஒரு ரூபாய் கூட வேட்பாளர்களுக்கு கொடுக்க மாட்டோம். இது தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்மாதிரியாக இருக்க போகிறது, இன்றிலிருந்து ஒரு முன்மாதிரி துவங்க போகிறது என்று வீர வசனம் பேசிய காட்சி நம் கண்களிலிருந்து இன்னமும் மறந்து போய்விடவில்லை. இந்த நேரத்தில் தான் நயினார் நாகேந்திரன் என்று சொல்லக்கூடிய பாஜக கட்சியை சார்ந்த நெல்லை பாராளுமன்ற வேட்பாளருக்கு வேண்டிய 3 நபர்களிடமிருந்து
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவுடைய கோவை வேட்பாளராக ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அறிவிக்கப்பட்ட அடுத்த நாள் அண்ணாமலை பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். நாங்கள் ஒரு ரூபாய் கூட வேட்பாளர்களுக்கு கொடுக்க மாட்டோம். இது தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்மாதிரியாக இருக்க போகிறது, இன்றிலிருந்து ஒரு முன்மாதிரி துவங்க போகிறது என்று வீர வசனம் பேசிய காட்சி நம் கண்களிலிருந்து இன்னமும் மறந்து போய்விடவில்லை. இந்த நேரத்தில் தான் நயினார் நாகேந்திரன் என்று சொல்லக்கூடிய பாஜக கட்சியை சார்ந்த நெல்லை பாராளுமன்ற வேட்பாளருக்கு வேண்டிய 3 நபர்களிடமிருந்து 4 கோடி ரூபாய் பறக்கும் படையினரால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தினத்திற்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, அதாவது நெல்லை எக்ஸ்பிரஸ்ல 4 கோடி ரூபாய் S7 என்று சொல்லக்கூடிய கோச்ல 3 பேர் பயணம் செய்கிறார்கள். அந்த 3 பேரும் யார் அப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் பேர் சதீஷ், இன்னொருத்தர் பேர் நவீன், இன்னொருத்தர் பேர் பெருமாள். இவர்கள் 3 பேரும் பாஜக கட்சியினுடைய உறுப்பினர்கள். அதற்கான கார்டு கையில வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு, நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப வேண்டியவர்கள். இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் 4 கோடி ரூபாயை 500 ரூபா கட்டு, எல்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, இன்னைக்கெல்லாம் இந்தியா இருக்கக்கூடிய நிலைமைக்கு இங்க சோத்துக்கு வழி இல்லை. 4 கோடி ரூபாய் 500 ரூபா கெட்டி S7 கோச்சில் பயணம் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ரயில்வே துறையில் பணிபுரியக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் பறக்கும் படையும் தாம்பரம் காவல்துறையும் மிக வேகமாக செயல்பட்டதன் காரணமாக S7 கோச்ல இருந்து இந்த நயினார் நாகேந்திரனுடைய பணம் என்று சொல்லப்படுகிற இந்த 4 கோடி ரூபாயும் இந்த 3 பாஜக நபர்களும் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவங்க 3 பேரும் நயினார் நாகேந்திரனுடைய ப்ளூ டைமண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல், நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல், இங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள். இங்கிருந்து இந்த பணம் வந்து பல்வேறு செய்திகள் இருக்கு. தெலுங்கானாவிலிருந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க, இல்ல இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு செல்வாக்குள்ள பகுதியிலிருந்து பிரிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இப்படி பல்வேறு கதைகள் போயிட்டு இருக்கு. ஆனால் எண்ணப்பட்டது அடுக்கப்பட்டது எல்லாமே நயினார் நாகேந்திரனுடைய ஹோட்டலுக்கு உள்ளாடி வச்சு இதையெல்லாம் பேக் பண்ணி கரெக்டா திருத்தணியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதான் பாஜகவுடைய பிரமுகருடைய ஆர்டர். நான் என்ன சொல்றேன்னா, நயினார் நாகேந்திரன் சொன்னதன்படி இதை செய்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களை பெரும்பாலான ஊடகங்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் வழக்கமாக modi சொல்ற மாதிரிதான், இது ஏன் பணம் இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வேற. ஆனால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், இன்றைக்கு தேர்தல் துவங்கியதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக மாதிரியான கட்சியில் இருக்கக்கூடிய ஏராளமான கான்ட்ராக்டர், அது மாதிரி கொஞ்சம் பிரபலங்கள், இவங்களுடைய வீட்டுல எல்லாம் நீங்க டெய்லி பார்த்தா ரெய்டு அப்படிங்கிற பேர்ல அந்த அளவிற்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை செய்து கொண்டிருப்பவர்கள் யார் அப்படிங்கிறது இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளியே தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நயினார் நாகேந்திரன் மீது தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? இந்த தேர்தலில் போட்டியிட அவருக்கு அனுமதி உண்டா? அவரை உடனடியாக நீக்கம் செய்ய வேண்டாமா? ஏன்னா இந்திய மக்கள் உடனடியாக கேட்கிறாங்க. உங்களுக்கு தேர்தல் ஆணையர்களுடைய சந்திப்பு நடந்த போது பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? கடந்த தேர்தலில் இதே மாதிரி கண்டெய்னர்லையும் பல ஆயிரம் கோடி ரூபாயும் பிடிக்கப்பட்டதல்லவா, அந்த பணம் எல்லாம் இப்ப எங்க? அது தொடர்புடையவர்கள் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? என்ன மாதிரியான வழக்குகள் பதிவு செய்திருக்கீங்க? அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டாங்களா இல்லையா? இன்று வரையிலும் தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய பதிலை சொல்லி இருக்கிறதா? இல்லை. அப்ப நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டிய 3 நபர்கள் 4 கோடி ரூபாய் 500 கட்டு, இப்படிப்பட்டது எல்லாமே ரொம்ப துல்லியமாக வெளியே வந்துருச்சு. இனியும் நடவடிக்கை எடுக்காமல் தேர்தல் ஆணையம் இருக்குமா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. அப்ப நீங்க பாருங்க, தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பல்வேறு ஊழல்களின் மூலமாக கோடிக்கணக்கான பல லட்சம் கோடி ரூபாயை மக்கள் பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பாஜக தேர்தல்களில் வாக்குகளுக்காக இந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு வலுவாக இருக்கிறது. இன்னொரு செய்தி, இந்த நயினார் நாகேந்திரனுடைய செய்தி வந்திருந்த அடுத்த நாள் இன்னொரு அதிர்ச்சி செய்தி வந்து பாஜகவிற்கு செல்கிறது. அது என்ன அப்படின்னா, JP நட்டாவிற்கு ஒரு தமிழ்நாடு பாஜகவுடைய மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய குஷ்பு ஒரு கடிதம் எழுதி வைக்கிறார். நான் இனிமேல பிரச்சாரத்துக்கெல்லாம் இல்லப்பா, என்ன விட்டுரு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. ஆனால் உண்மையில் குஷ்புக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப ஏன் குஷ்பு பாஜகவிலிருந்து விலகி இருக்கிறார்? ரெண்டு விஷயம். ஒண்ணு என்ன அப்படின்னா, தென்சென்னை தொகுதியினுடைய வேட்பாளராக வந்து ராதிகா சரத்குமாருக்கு, மன்னிக்கவும், ராதிகா சரத்குமாருக்கு இந்த முறை வந்து பாஜகவுடைய சார்பாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முன்னரே இணைந்த ஒரு ஸ்டார் அந்தஸ்துள்ள ஒரு பிரச்சாரகராக இருக்கக்கூடிய குஷ்புவுக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது குஷ்பு தரப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு கேள்வி. ராதிகாவுக்கு ஜேபி நட்டா வராரு, இன்னும் பாஜக தலைவர்கள் வர்றாங்க, பல்வேறு நபர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வர்றாங்க, அப்படி இப்படி எல்லாம் நடக்குது, நான் காலங்காலமாக இந்த கட்சியில இருக்கிறேன், எனக்கு ஏன் உரிய முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு குஷ்பு தரப்பில் சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது அல்ல காரணம். காரணம் என்ன அப்படின்னா, குஷ்புவுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது என்ன அப்படின்னா, பாஜக இந்த தேர்தலில் பெரும் தோல்வியை, பேரழிவை சந்திக்க போகிறது என்று. அதனாலதான் இப்பவே இந்த முடிவை எடுத்துட்டோம்னா இன்னும் ஒரு 4-5 வாரம் தான், ஜூன் முதல் வாரத்துல வெளியே வந்திருப்போது modi யை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க இந்திய மக்கள் அப்படிங்கிறது. அப்ப தெள்ள தெளிவாக சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நான் அப்போதே முடிவெடுத்து விட்டேனே, ஜேபி நட்டாவுக்கு நான் அப்போதே கடிதம் எழுதி விட்டேன், இந்த பாஜகவில் தொடர்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, பாஜக என்பது மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி என்று சொல்லி பல்ட்டி அடிப்பதற்கு குஷ்புக்கு சொல்லியா கொடுக்கணும்? ஏன்னா குஷ்பு தெரியும், மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நபர் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நபர் ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது மாதிரியான விஷயங்களுக்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உண்மை. இந்த இரண்டு சம்பவங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடம் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. சரியா? இன்றைக்கு தென்னிந்தியாவை மையப்படுத்தி ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, 132 இடங்களில் தென்னிந்தியாவில் பாஜகவிற்கு 20 அல்லது 22 இடங்கள் மட்டும்தான் கிடைக்கப் போகிறது என்பதுதான். அதாவது நீங்க உங்களுக்கு தெரியும், கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவிலிருந்து மட்டுமே 27 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை அதற்கு கூட வாய்ப்பில்லை. ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கர்நாடகம், தெலுங்கானா, ஆந்திரா, இது தமிழ்நாடு, கேரளம், பாண்டிச்சேரி, இப்படி இவ்வளவு மாநிலங்களிலிருந்தும் மொத்தமாக பாஜகவிற்கு கிடைக்கப் போவது என்பது வெறுமனே 22 இடங்கள் தான் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த நேரத்துல தான் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் வந்து சொல்றான், 300 இடங்களுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என்று. எப்படிப்பட்ட ஏஜென்ட் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. இங்க தமிழ்நாட்டுல பாஜகவுடைய நிலைமை பத்தி எல்லாம் கேட்டா, மீண்டும் சொல்கிறேன், இந்த தேர்தலோடு பாஜக ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.